உதவும் கரங்கள் நவலடி நிதி லிமிடெட் மற்றும் சென்னை டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை இணைந்து மாபெரும் இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. முகாமிற்கு செய்யாறு உதவும் கரங்கள் நிறுவனர் மற்றும் தலைவர் தி.எ.ஆதிகேசவன் தலைமை வகித்தார். பொருளாளர் சி. ரவிபாலன் முன்னிலை வகித்தனர். முகாமினை செய்யாறு புரோபஸ் கிளப் தலைவர் எஸ்.சிவஞானம் தொடக்கிவைத்தார். சிவா மருத்துவ ஆய்வகம் அருளரசு முன்னிலை வகித்தார். முகாமில் முன்னூறு நபர்களுக்கு கண் பரிசோதனை செய்யப்பட்டது. ஐம்பத்தொன்று நபர்கள் கண் புரை அறுவை சிகிச்சைக்கு சென்னை அழைத்து செல்லப்பட்டனர். சென்னை டாக்டர் அகர்வால் கண் மருத்துவ மனை கண் சிறப்பு மருத்துவர் பிரகதி, நளினா தலைமையில் மருத்துவ குழுவினர் பரிசோதனைகளை மேற்கொண்டனர். கண் புரை அறுவை சிகிச்சைக்கு தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. முகாம் ஒருங்கிணைப்பாளர் பூபதி, ஜி.ஆனந்தன், கார்த்திகேயன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.